துலாம் ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலாம் ராசிக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் அதிகமாக நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து துலாம் ராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போறாங்க. இது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் பொருளாதாரத்தில் ரொம்ப வந்து வீழ்ச்சி அடைந்திருந்த ராசி அப்படின்னா அது நீங்கள் தான். எந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்யும் இடங்களில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பயிற்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியும் வர இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கத்தான் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள். ஏன்னா சனி பகவானை பார்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துட்டார். மீனத்தில் ஒரு ஆறு மாத காலம் இருப்பார். இன்னொரு ஐந்து மாத காலம் மட்டும்தான் மீனத்தில் இருப்பார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்துடுவார். இதனுடைய சனி பயிற்சியோட காலகட்டம் தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே குறைஞ்சு போயிடும். இது நீ வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க.
துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்றைக்குமே நான் அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து சஞ்சாரம் பண்றாரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்தே இந்த மே மாதத்திலிருந்தே நிச்சயமாக கிடைக்க போகுது. அதாவது ஒரு பத்து ரூபா வர இடத்துல இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைக்க போகுது. அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோம், நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. அதாவது எல்லாருமே பயப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்களை வந்து துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியாக கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இனி உங்கள் வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருந்திருக்கும். ஏன்னா அதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிதாக அமைஞ்சிருது. ஆனால் அதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்காமே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தானாகவே உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா நான் அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊருக்காரங்க தப்பாக நினச்சிக்குவாங்களா, இந்த வயசில் போய் எதுக்கு இரண்டாவது மேரேஜ் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிடுவாங்க அப்படின்னு நிறைய ஒரு தாட்டில் இருக்கீங்க. அதாவது யார் என்ன சொன்னால் என்ன, வாழ போகிறது நம்மளோட லைஃப், இருக்க போகிறது நம்ம ஒரே லைஃப் தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தையை பார்க்கறதுக்காக ஏங்கிய துலாம் ராசிக்காரங்க, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எனக்கு எப்போ தான் பிள்ளை வரம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க கேட்குறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். காதலில் கடந்த காலகட்டங்களில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது துலாம் ராசிக்காரங்க தான். இந்த பன்னெண்டு ராசியை விட இவங்களுக்கு காதலில் கொஞ்சம் அதிகமாகவே தோல்வி அடைஞ்சிருக்கும். ஏன்னா வீட்டில் போய் சொல்லுவாங்க, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோருடைய சம்மதத்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பெரும்பாலும் உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறது அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் கடந்த மூணு நாலு வருடமாகவே வந்து பெரிதாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே எங்கள் துலாம் ராசிக்காரன் குடும்பத்தில் நடந்திருக்காது. நீங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போ ஃபங்க்ஷன் வைக்க போறீங்கன்னு தான் கேட்பாங்க. இதை கேட்கும்போது பதில் சொல்ல முடியாமல் ரொம்ப வந்து கூனி குறுகி நின்றுருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது.
வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு காரு வாங்கிட்டான், பைக்கு வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடிய நாட்கள் வந்து வெகு தொலைவில் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வெகு விரைவில் உள்ளது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் குரு பெயர்ச்சி மூலமாக விரைவில் விலகப் போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்காக தான் வந்து நாங்கள் சம்பாதிக்கிற முக்கால்வாசி காசு செலவு பண்ணுறோம் அப்படின்னு நிறைய சொல்லுவீங்க. கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கம் போலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும்.